பொதுவாகவே ஒரு திருமண பந்தம் நல்லபடியாக நீடிச்சிருக்க காதல் எவ்வளோ முக்கியமோ ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்க புரிதலும் அவ்வளோ முக்கியம். அதே மாதிரி அன்பை வெளிக்காட்டுறதும் ரொம்ப முக்கியமானது தான். அது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஒரு சின்ன கதை. ஒரு அழகான மலை கிராமத்தில் ராகவன் திலகவதி அப்படின்னு ஒரு வயதான தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணமாகி முப்பது வருஷம் ஆகுது. என்னதான் அவங்களுக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட அன்பை பரிமாறிக்கிற விதம் ரொம்பவே வேறு வேறையாக இருந்துச்சு. ராகவன் ரொம்பவே அமைதியான ஒரு ஆள். அவர் எப்போவுமே அவரோட அன்பை செயல்கள் மூலமாக தான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பார். எப்பொழுதுமே தன்னோட மனைவி கஷ்டமான வேலைகளெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பார். அதுக்காகவே தூரத்துலேருந்து தண்ணி கொண்டு வர்றது, அவருடைய வீட்டு கூரைகளெல்லாம் சரி பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் அவர் தான் பார்ப்பார். தன்னோட மனைவிக்கு ரொம்ப பிடிச்ச மாங்காய் ஊறுகாயை வீட்டில் எப்போவுமே தீராதபடி பார்த்துப்பாரு. ஆனால் திலகவதியும் இவருக்கு நேர் எதிராக அன்பை எப்போவுமே வார்த்தைகளால் தான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு நடுவில் இருந்த இந்த வேறுபாடால் காலங்கள் போக போக இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இடைவெளி வர ஆரம்பிச்சுது. ஒரு நாள் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது திலகவதி ரொம்ப கோவத்தோட, நீங்கள் என்றைக்குமே என்கிட்ட பாசமாக பேசினதே கிடையாது, இதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த மாதிரி பேசுவீங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ராகவன், என் மொத்த வாழ்க்கையுமே நான் உனக்காக தானே வாழ்ந்திருக்கேன், அது போதாதா உனக்கு அப்படின்னு கேட்டார். திலகவதி கிட்ட அதுக்கு பதிலே இல்லை. அமைதியாக வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் ராகவன் வழக்கம் போல் வயல் வேலைக்கு சீக்கிரமாகவே கிளம்பிட்டாரு. ஆனால் அன்னைக்கு கிராமத்தில் ரொம்பவே புயல் காற்று வீசுச்சு. ரொம்ப பயங்கரமான காற்று அன்னைக்கு இருந்தது. அதனால் ஆத்தங்கரை அருகே நிறைய மரங்கள் எல்லாம் வேரோட சாஞ்சிட்டதா ஊருக்குள்ள செய்திகள் பரவ ஆரம்பிச்சுது. அதை கேட்ட திலகவதிக்கு ரொம்பவே பதட்டமாயிடுச்சு. ராகவனுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு பயந்த திலகவதி வீட்டு ஜன்னல் பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு அவர் வர பாதையே பார்த்துக்கிட்டு இருந்தா. நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. சூரியனும் மறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ராகவன் வரவே இல்லை. அந்த கிராமத்தில் ஒரு பழைய வழக்கம் இருக்குது. என்னன்னா, ஏதாவது ஒரு மனைவி அவங்க வீட்டு ஜன்னல் கிட்ட விளக்கேற்றி வச்சா வேலைக்கு போயிருக்க கணவன் பத்திரமா வீடு வந்து சேரணும் அப்படின்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறதா அர்த்தம். திலகவதி கல்யாணமாகி இத்தனை வருஷத்துல முதல் முதல்ல அதே மாதிரி விளக்கு ஏற்றி ஜன்னல் கிட்ட வச்சு காத்திருந்தா. கொஞ்ச நேரத்திலேயே ராகவன் பத்திரமா வீடு வந்து சேர்ந்தாரு. வந்ததும் அவர் அந்த விளக்கை பார்க்கவும் தவறலை. அந்த விளக்கை பார்த்ததும் அவர் முகத்துல ஒரு சின்ன சிரிப்பு வந்தது. அதுக்கப்புறம் தன்னோட மனைவி கையை பிடிச்சிக்கிட்டு, ஒத்துக்கிறேன், நான் இது வரைக்கும் என்னோட அன்பை வெளிப்படுத்தினது இல்லை தான், ஆனால் உன்னோட அன்பை எல்லாத்தையும் இந்த விளக்கே இன்னைக்கு சொல்லிடுச்சு அப்படின்னு சொன்னார்.
திலகவதி கண்களில் சந்தோஷத்தினால கண்ணீர் துளிகள் வந்தது. அதே மாதிரி நீங்கள் பத்திரமா வந்ததே நான் இத்தனை வருஷம் உங்ககிட்ட இருந்து கேட்க துடிக்கிற வார்த்தைகளை கேட்ட மாதிரி இருந்தது எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாள்ல இருந்து அவங்க ரெண்டு பேருமே அவங்கள கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க. ராகவன் முன்னை விட கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாரு. அவரோட அன்பை வெளிப்படுத்த ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி திலகவதியும் அவர் பேசுறது எல்லாத்தையும் பொறுமையாக கேட்க ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி அன்பை வெளிப்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி அன்பை எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் நல்ல புரிதல் இருந்தால் மட்டும்தான் அன்பை வெளிப்படுத்துறது கூட சாத்தியமாகும்.